நான் தான் சாசன். டேய் மைலோ, ஏய் குட்டி பிளாக்கி, ஏய் கியூட்டு குட்டி பிளாக்கி, வா மண்ணை நோண்டலாம். நம்ம ஜாலியாக இருக்குது மண்ணை நோண்டினா. அம்மா நமக்கு பால் பெடிகிரி எல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு கொஞ்சம் மண்ணை நோண்டி வேலை செய்வோம் நம்ம, சரியா? ம் ஸ்டார்ட் பண்ணுங்க எல்லாரும். கரெக்டாக நோண்டணும், ஓகேவா? உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா, அரே ஹோயா, அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா, அரே ஹோயா. மைலோ சாசன், நீங்கள் ரெண்டு பேரும் சரியாக மண்ணை நோண்ட மாட்டீங்க. நான் எப்படி நோண்டுறேன் பாரு. என்ன இருந்தாலும் குட்டி பிளாக்கி மாதிரி வருமா? நான் க்யூட்டு குட்டி பிளாக்கி, என்னை போல் வராது. நீங்கள்லாம் வேலைக்கு சரியான ஆளுங்க கிடையாது. நான் எவ்வளோ சூப்பராக நோண்டுறேன் பாரு. ம் சரி சரி, நமக்குள்ள சண்டை வேணாம், ஒற்றுமையே வலிமை. அதனால் மூணு பேரும் நோண்ட ஆரம்பிங்க. நோண்டுங்க நோண்டுங்க, சீக்கிரம் வேலை முடியட்டும். அப்புறம்தான் பெடிகிரி பாலெல்லாம் குடிக்க முடியும். Fast fast fast. நீங்கள் நாங்கள் மண்ணை நோண்டுறதையே பார்த்துட்டு இருந்தால் எப்படி? லைக்கையும் ஷேரையும் தட்டணும்ல. நீங்கள் கொஞ்சம் தட்டினா தானே நல்லாயிருக்கும். ப்ளீஸ் ப்ளீஸ் லைக்கையும் ஷேரையும் தட்டுங்க, லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் ஹாப்பியாக இருப்போம். Thank you friends. அடுத்த இன்ட்ரெஸ்டிங் வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது குட்டி பிளாக்கி, மைலோ, ஷாஷன். Thank you. என்ன கொக்கக்கா, என்கிட்ட பேச மாட்டியா? நான் குட்டி பப்பி வந்திருக்கேன், என்கிட்ட கொஞ்சம் பேசு அக்கா. நீ என்ன முகத்தை அந்த பக்கம் திருப்பி வச்சுட்டு இருக்கிற? என்கிட்ட பேசு கொஞ்சம். போடா, பேச மாட்டேன். நானே மீனை தேடி இங்கே வந்தேன், பார்த்தா மீனும் இல்லை ஒரு மண்ணும் இல்லை. அப்புறம் எப்படி நான் உன்கிட்ட பேசுவேன்? பேச மாட்டேன் போ. இவன்கிட்ட பேசையா நம்ம வந்தோம்? மீனுக்காக வந்தோம். அது தெரியாமல் நம்மளை பேசி பேசுன்னு உயிர் எடுக்கிறான்.
மியாவுமா பொங்கல் டைமில் வந்தாங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறம் இப்போ தான் வராங்க. நானும் பொங்கல் டைமில் ஒரு சில நாட்கள் காணாமல் போயிடுச்சு. ஐயோ எங்கே போச்சோ மியாவுமா, காணாமல் போயிடுச்சு, வரவே வர மாட்டேந்தே அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா இருந்தாங்க, ஒரு இடத்துல இருந்தாங்க, பார்த்தேன். இன்றைக்கி தான் மறுபடியும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்தால் கூட பேசவே பேசலை. என்னங்க மியாவ் எங்கேருந்து பேசும் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம ஏதாவது கேள்வி கேட்டோன்னா மியாவ் மியாவ் அப்படின்னு ரிப்ளை பண்ணோம். ஆனால் இன்றைக்கி பேசலை. சரி, மைண்ட் வாய்ஸில் அது என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமா?
நான் நிம்மதியாக தூங்கலான்ட்டு வந்தேன். நீ என்னடான்னா பேசலை பேசலை அப்படின்னு நொய் நொய்ன்னு நச்சரிச்சிட்டு இருக்க. கொஞ்ச நேரம் அமைதியாக தூங்கலான்ட்டு தான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன். தூங்க விடலையா நீயே? பேசி பேசி என்ன கொல்ற? கொஞ்ச நாள் மௌன விரதம் இரு. தூக்கம் என் கண்களை தழுவட்டுமே, அமைதியின் நெஞ்சில் நிலவட்டுமே.
போ போ போ. ஹை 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 போ. ஷோ போம்மா போ. ஐ போ மம்மா. ஐ ஐ மம்மா. Zoo zoo zoo.
நான் தான் மம்மா. நான் என் பிள்ளைய மட்டும்தான் கொஞ்சுவேன். மற்ற பிள்ளைங்க வந்தால் கடிச்சிடுவேன். என் பிள்ளை க்யூட்டு தெரியும்ல, குட்டி பிளாக்கி, அதை மட்டும்தான் கொஞ்சிட்ருப்பேன். மற்ற டாக் பக்கத்தில் வந்தால் கடிச்சு விட்டுருவேன் நான். அவ்வளோ கோவம் வரும் எனக்கு.